இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சி வரலாற்றையே இப்போ முக்கியமான நாளுங்க. அதாவது உலக வரலாற்றையே வந்து, அதாவது இந்தியாவில் எந்த ஊர்லேயுமே வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடத்திருக்க மாட்டாங்க மாநகராட்சி கூட்டம். ஏன் அது என்னன்னு பார்த்தா காலையில் ஒரு கூட்டம், 12 மணிக்கு பட்ஜெட்டுங்க. எந்த ஊரில் நடக்குமா பட்ஜெட் கூட்டத்தன்னைக்கு ஏதாவது வேறு கூட்டம் எங்கேயாவது நடத்தி பார்த்துருக்கீங்களா? அப்படி அநியாயம் இந்த கோவை மாநகராட்சியில் நடந்துட்டு இருக்குங்க. இந்த சாதாரண கூட்டத்தை பற்றி இப்போ பேசி, ஏன்னா பட்ஜெட் வந்து ஒரு மணி நேரம் இருக்குது. இந்த சாதாரண கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா 132 சப்ஜெக்ட்டுங்க. இதில் 54 சப்ஜெக்ட் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்க. நேற்று இரவு வரைக்கும் மிச்சம் 82 சப்ஜெக்ட் கொடுக்குறாங்க மாமன்ற உறுப்பினர்களுக்கு. எப்படி படிப்பாங்க? இல்லை இங்கே இருக்கிற திமுக மேயருக்கு இந்த 132 பொருளை கேள்வி கேட்ட சொல்ல தெரியுமா முதல்ல இவங்களுக்கு? இல்லை இவங்களா இந்த மேயராக இந்த சப்ஜெக்ட் படிச்சு பார்த்துருப்பாங்களா? இங்கே பத்திரிகையாளர் இங்கே இருக்கிறீங்க, இந்த இதில் போய் இந்த சப்ஜெக்டில் வந்து சந்தேகம் இருக்க போய் இந்த மேயர் போய் கேளுங்க, பதில் சொல்ல தெரியுமான்னு மட்டும் கேளுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கோவை மாநகராட்சி சீரிட்டு கிடக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொருள் எண் 65 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 152 கோடி ரூபா ப்ளஸ் டேக்ஸோட 172 கோடி ரூபாய்க்கு தனியாருக்கு குப்பைக்கு டெண்டர் விடுறாங்க. நம்ம சாதாரணமாக 1 லட்ச ரூபா லோன் வாங்க நம்ம வீட்டுக்கு வாங்க போனோம்னா பேங்க்கில் எவ்வளோ கண்டிஷன்ஸ் என்னென்னு தெளிவாக கொடுப்பான், ஃபார்மில் கொடுத்துருப்பான். அப்படி 170 கோடி ரூபா சப்ஜெக்டை ஒரு 10 லைனில் முடித்து இன்னைக்கு சப்ஜெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த கம்பெனிக்கு டெண்டர் கொடுக்குறான், அவ்வளோதான். ஏற்கனவே என்ன என்ன அனுபவம் இருக்குது உங்களுக்கு, எங்கே எந்த கார்பரேஷன் குப்பை எடுத்திருக்காங்க, எந்த விதமான டீட்டெயிலும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட 2 வருஷமாக வந்து தனியாருக்கு டெண்டர் விட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாநகராட்சி பணியாளர்கள் கிட்டத்தட்ட 2000-3000 பேர் வேலை செஞ்சுருக்காங்க. அப்போ அவங்க சம்பளத்தை எங்கே யார் இருந்துட்டு வாங்குறது? அப்போ இவன் மாநகராட்சி ஊழியர்கள் வேலை செஞ்சு கொடுத்து அந்த கம்பெனிக்கார காசு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கானா? அது எங்களுக்கு கேள்வி. அப்போ இதில் எத்தனை கோடி மறைமுக ஊழல் இங்கே நடந்திருக்குது, அதை கண்டிப்பாக விசாரணைக்கு உட்படுத்த வேண்டுங்கிற எங்கள் அதிமுக சார்பாக கோரிக்கை. ஏன் அப்படின்னா 170 கோடிங்கிற விளையாட்டுக்காரீங்களா? குப்பைக்கு டெண்டர் விட்டு போட்டு அசால்ட்டை டேபிள் வச்சு மாதிரி கொண்டு உள்ள சொல்கிறாங்கன்னா அப்போ இதில் கேள்விக்கு சந்தேகக்குரிய விஷயமா தான் இருக்குது. அதை வந்து ஆணித்தரமாக சொல்கிறோம். இந்த குப்பைக்கு தனியாருக்கு டெண்டர் வந்து கோவை மாநகராட்சியில் பெரும் அளவில் ஊழல் நடந்திருக்குது. ஏன்னா அவங்க ஒரு சிங்கிள் லாரியும் கூட கொடுக்கல, ஒரு ஆட்டோ கூட வாங்கி தரல. அவங்க நம்மளுடைய மாநகராட்சியுடைய நிரந்தர பணியாளர்களை வச்சு தான் குப்பை எடுத்துட்டு இருக்காங்க எல்லா வார்லையும். இது வந்து அவங்களுடைய டெண்டர் நாம்ஸுக்கு எதிரானது. அப்படி இருக்கும்போது அந்த மாநகராட்சி பணியாளருக்கு சம்பளத்தை வாங்கி கொடுத்துருக்காங்களா அவங்க பிரைவேட் கம்பெனிலேருந்து? அதுவும் இல்லை. நமக்கு மட்டும் தான் இப்போ சேவை பண்ணியிருக்கோம். ஆனால் அவன் பில் வாங்கி போட்டிருப்பானே, என்ன அநியாயம் இது? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நகரின் நடுப்பகுதியில் இருக்கிற லேஅவுட்டுக்குள்ளே போய் கோவை புதூர், பீளமேடு, கவுண்டம்பாளையம் அங்கெல்லாம் போய் கம்போஸ்ட் கட்டுறாங்க கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் செலவில். இப்போ வெள்ளலூரில் மின்சாரம் தயாரிக்கப்படும் சொல்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த குப்பையில் நேரம் அங்கே கொண்டு வைக்கிட்டு குப்பையிலேருந்து மின்சாரம் தயாரிக்கப்படும் பெருமையாக சட்டசபையில் பேசினாங்க, உள்ளாட்சி அமைச்சர் பேசினாங்க. அப்போ இந்த குப்பை இங்கேயே கட்டுறாங்க ஊருக்குள்ள, அங்கேயே கொண்டு பண்ணிக்கலாம்ல.
அதே மாதிரி அப்படிதான் யாருமே அதாவது வெள்ளூர் பஸ் ஸ்டாண்டை வந்து காய்கறி மார்க்கெட்டை மாற்றினாங்க, லாரி பேட்டையை மாற்றினாங்க, அது யாரும் வர மாட்டேன்ட்டாங்க. இப்போ யாராவது ஒரு லெட்டர் பேட் கம்பெனி வச்சு லாரி பேட்டுக்கு ஆரம்பிக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு இதை அனுப்புகிறாங்க. ஆனால் சட்டசபையில் வந்து முன்னாள் அமைச்சர் SP Velumani கேட்ட கேள்விக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட் வரும்னு சொல்லி கே நேரு சொல்கிறார். அப்போ இந்த மாநகராட்சி சொல்கிறது உண்மையா, உள்ளாட்சித்துறை அமைச்சர் சொல்கிறது உண்மையா?
இன்னைக்கு இந்த குப்பையை கொண்டு வந்து போராட்டம் பண்றதுக்கான காரணம் என்னங்க?
குப்பையை கொண்டு வந்து இன்னைக்கு போட்டு நாங்கள் போராட்டம் பண்ண காரணம் என்ன அப்படின்னா, மாநகராட்சி பகுதி எந்த இடத்துல குப்பையை எடுக்கிறது இல்லையே, மூட்டை மூட்டையை ஒவ்வொரு வாழையும் மூட்டை போட்டு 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 மூடி வச்சிருக்காங்க. அதுக்காக தான் எடுத்து பண்ணுறோம். அதே மாதிரி குப்பையை எடுக்கிறதுல வந்து அதாவது தெளிவான ஒரு இது இல்லை, டெண்டர் விட்டுறது வந்து அதில் வந்து குழப்படி நிறைய நடந்துருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் லே அவுட் அப்ரூவலுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 30 சப்ஜெக்ட் வந்துருக்குங்க. என்ன அது அதாவது அதுக்காக அதாவது பட்ஜெட் கூட்டத்தை ரெண்டாவது வச்சுட்டு இந்த லேஅவுட்டுக்கு அப்ரூவலுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப அவசியமா? அப்போ இதிலெல்லாம் வந்து இந்த மாநகராட்சியில் பெருமளவு கைவிட்டு நடந்திருக்குங்கிறது எங்களுடைய இதுங்க.